வணக்கம் மூர்த்தி சார்.
வணக்கங்க.
சார், vengaivayal விவகாரம் தொடர்பாக நீங்களும் பல்வேறு குரல்லாம் எழுப்பி வந்துட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துல Thirumavalavan அவர்கள் பாத்தீங்கன்னா அந்த மக்கள் வந்துட்டு மதம் மாற்றுவதை தவிர வேற வழி கிடையாது, அவங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் அப்படின்னு சொல்லி பேசுறாருல்ல சார். எதை நோக்கி அவர் செல்ல இருக்கிறார் சார்?
ஏற்கனவே மதம் மாறிட்டார் சொன்னாலாம் இல்லையா? இப்போ ஏதோ பாயா மாறிட்டாரு, அது ஏதோ இதாகிறதுனால இல்லையா? இப்போ அதாவதுங்க, மூட்டை பூச்சிக்கு பயந்து யாராவது வீட்டை கொடுத்தோம்னா கொடுத்தனா அவன் மனுஷனா அப்படின்னு நம்ம இயல்பா பேசுவோம் இல்லையா? அதால நீங்க இந்த vengaivayal நாடகத்தை இதோட நிப்பாட்டுங்க. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து வேங்கை வயலில் நாடகம் ஆடியது எங்க அண்ணன் Thirumavalavan தான். முதல்ல நான் ரெண்டாம் தேதி போய் அங்க வந்து அந்த பைப்பை மாத்த பிரச்சனை பண்ணமே, அப்பத்துல இருந்து கடைசி இன்று வரை Thirumavalavan நாடகம் ஆடுகிறார். என்னைய கேட்டோம்னா எல்லாரும் வெளியில என்ன சொல்றாங்க, அந்த சார்ஜ் ஷீட்டையே கரெக்ஷன் பண்ணி கொடுத்ததே Thirumavalavan அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
ஏன்னா நீ முந்தானத்து வரை சிபிசிஐடி நன்றாக விசாரிக்கிறது, அரசு நன்றாக விசாரிக்கிறது. இதுல ஒரு வார்த்தை தலித், தலித்துக்கு விரோதமான அரசு இது அல்ல, தலித்துக்கு நன்மை செய்கிற அரசு, தலித்துகளை வந்து ரட்சிக்க வந்த மகான் அவரு நம்ம முதல்வர், சமூக நீதி அரசு இது, பெரியார் பொண்ணு இது, பெரியார் மண் அது. அதால இங்க வந்து இந்த ஆட்சியே வந்து பட்டியல் சமூகத்துக்கான ஆட்சி, எஸ்சிக்கார ஆட்சி அப்படிலாம் சொல்லி கொண்டு வந்த திருமா எங்க அண்ணன் இன்றைக்கு திடீர்னு சிபிஐ விசாரணை வேணும்னாரு. சரி, இப்ப நாங்க ஆரம்பத்துல இருந்து இந்த போக்கு சரியில்லை, முதல்ல இந்த டிஎன்ஏ டெஸ்ட்ங்கிறது வந்து தவறான அது அணுகுமுறை அப்படின்னு சொன்னோம். பொதுவாக கிராமத்துலங்க எஸ்சிலாம் ஒரு பக்கம் கக்கூஸ் போவாங்க, இயற்கை உபாதை கழிக்க, ஊருக்காரங்க ஒரு பக்கம் போவாங்க.
ம்.
இப்போ எஸ்சி போற இடத்துல இருந்து போய் ஒருத்தன் ஒரு கவரை வச்சு எடுத்துன்னு வந்து போட்டாங்கன்னா போட்டவனை பிடிக்கணுமா பேண்டவனை பிடிக்கணுமா சொல்லுங்க இயல்பா. அப்ப இந்த டிஎன்ஏ டெஸ்ட்ங்கிறது இது வந்து சரியான விசாரணை இல்லைன்னு நான் முதல்ல இருந்து சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இப்போ குற்றம் சாட்டப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த மூணு பேர் தான் டிஎன்ஏவும் அந்த டேங்கில் இருந்த டீயோட டிஎன்ஏவும் ஒத்து வரல.
ம்.
ஏங்க டிஎன்ஏ வச்சு கண்டுபிடிக்கிற அளவுக்காக இது கேஸு என்ன இது ஓவரா காதுல பூ சுத்துற மாதிரியே இருக்கு. அப்போ நேற்று வரைக்கும் நீங்க என்ன சொன்னீங்க, நல்லா தான் விசாரிக்கிறாங்க, சிபிசிஐடி விசாரிக்குது விசாரிக்குதுங்க. இப்போ சிபிஐ விசாரணை வேணுன்றீங்க. அது சிபிஐ என்ன சொல்றீங்க, எனக்கு சிபிஐ மீது நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் சிபிஐ விசாரணை வேண்டும். சரி, இப்போ இது இப்படியே போகுதா?
ம்.
இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சு வீடுகளுக்கு பட்டா, அந்த இருபத்தஞ்சு வீடுகள் பட்டா எவ்வளவு நாளா கேட்டு இருந்தாங்க? அப்ப வந்து பீ தண்ணியை நாங்க குடிச்சிட்டு இருந்தா கூட எங்களுக்கு பட்டா கொடுத்தா நாங்க அதை கவனம் நாங்க விட்டோம் அப்படின்ற அர்த்தமா அது? ஏற்கனவே ஒரு தடவை ஆரம்பத்திலேயே இந்த மக்கள் நிவாரணத்திற்காக தாங்களே தங்கள் டேங்கர் மலத்தை கொட்டினாங்கன்ற ஒரு செய்தி பட விட்டாங்க. அப்ப எல்லாரும் ஒன்னு நிவாரணம் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, இந்த மாதிரி எங்களை அசிங்கப்படுத்தாதீங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ இந்த வீடுகளுக்கு பட்டா கொடுப்பதும் அதே தானே. நீ வந்து டீ தண்ணியை குடிச்சிட்டு இருந்தாங்க நான் உனக்கு பட்டா கொடுத்தா நீ ஏன் சித்தி வாங்கிக்கிற அப்படின்ற அர்த்தம் தானே அது.
ம்.
அப்போ இதை மடைமாற்றுகிற வேலை தானே இது. நீ பாருங்க, ஒரு சிந்தனை செல்வன் எம்பி எம்எல்ஏ போய் ஒரு கேட்ட உடனே கவர்மெண்ட் என்னப்பா கேட்க இவனுமே கேட்காமே இருந்தீங்க, பட்டா கொடுத்துருங்கப்பா அப்படின்னு எப்படி ரெண்டு நாள்ல பட்டா கொடுத்தீங்க? இப்போ வந்து கல்வி கடனை வந்து ரத்து பண்ணி ஏதோ நாற்பத்தி ரெண்டு கோடி சொல்லி ஆக்சுவலி பார்த்தா அது கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடிக்கு மேலே என்னமோ வருதுன்னு சொல்றாங்க. அத இப்ப இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்க வந்து சும்மா ஊட்ட கொளுத்துட்டு காயப்பட்டின உடனே வந்து பர்னா தடவுற மாதிரி இந்த வேலை எங்களுடைய எப்படி சரியா இருக்கும்? அதால இது வந்து எங்கள் அண்ணன் Thirumavalavan உக்கு தெரியாமல் வேங்கை வயல்ல ஒரு சின்ன மூ கூட நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா எப்படி திமுக காரர்கள் எப்படி அந்த அரசுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களோ அது மாதிரி தான் வேங்கை வயல் விவகாரத்துல அண்ணன் சப்போர்ட் பண்ணியிருந்தார் சார். இப்போ நீங்க இப்போ நான் சட்டம் படிச்சேன் சார். எங்க அண்ணன் வந்து எம்ஏ கிரிமினாலஜி படித்தவர், தடய அறிவியல் துறையில ஒரு அதிகாரியா வேலை செஞ்சவர். தடய அறிவியல் துறையில வேலை செய்கிறவருக்கு சாதாரண நபர்களை விட அந்த மாதிரியான தடய அறிவியல் சம்பந்தப்பட்ட இந்த பிரான்சிக் சயின்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூடுதலான அறிவு இருக்கும்ல. அப்போ நீங்க முதல்லயே அதை சொல்ல முடியும், இந்த சிஸ்டமே தப்பு, இந்த விசாரணை முறையே தப்பு அப்படின்னு நீங்க தானே அதை சொல்லியிருக்கணும். ஆனா உங்களை தவிர தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் சொல்றாங்க இந்த விசாரணை முறை தவறு அப்படின்னு சொன்ன பிறகு இல்ல இல்ல இது சரியா தான் போகுது நீங்க சொன்னீங்கன்னா நம்பர் சொன்னாங்க யாரு, உனக்கு என்னப்பா நீங்க என்ன வேணாலும் பேசலாமான்ற மாதிரி அவர் வந்து நேற்று வரை இதை வந்து சத்தம் கட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ வேங்கை வயலுக்கு
Thirumavalavan அவர்கள் ஒரு நிலைப்பாடோட இருக்க மாட்டேன்றாரா சார் இந்த மக்களுக்காக?
சார் மக்கள் எல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை சார். அவர் வந்து தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ளணும் சார், அவ்வளவுதான். நீங்க எங்கன்னா போங்க, இப்ப என்ன பிரச்சனை எங்களுக்கு சார்? இல்லைன்னா ஒரு நீங்க ஒரு மனசாட்சி தட்டு சொல்லுங்க, ஒரு சொந்த சாதி சார். நான் நான் யார் சார்? நான் நான் வேற ஆளா சார்? நான் பக்கா பறையர் தானே. நான் வந்து ஒரு பறையர் இருந்ததுக்கு போய் ஒரு அஞ்சலி செலுத்தணும் சார். நான் போய் மேலே ஒரு அஞ்சலி செலுத்தினா என்ன சார், அந்த அந்த கல்லறை கட்டுருக்காங்களா நினைவு சின்னம், அது அப்படியே இடிஞ்சு விழுந்துருப்பான். எல்லாரும் எவ்வளோ பேர் போறாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மாலையை போட்டு இவன் போக போறான்னு விட வேண்டியதானே சார். அங்க மீட்டிங்ல பேசுறாரு, பறையர்னு யாராவது சொல்லிக்கணும் செயற்குள்ள வந்தா செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை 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 சொன்னல. அப்புறம் சொல்லிட்டு அந்த நபர்களை சரக்க ஊற்றி மூர்த்தியை வந்து போலீஸ் அனுமதிக்க கூடாதுன்னு வந்து கோஷம் போட வச்சு பிரச்சனை பண்ண வச்சு என்ன போலீஸ் மூவ் பண்றாங்கன்னு தெரிஞ்ச பிறகு வந்து திரும்பவும் அவங்களுக்கு இருக்கிற நவதுவாரங்களையும் சரக்கு ஊற்றி அவங்க டேங்க் மேலே ஏறி விட்டு வாட்டர் டேங்க்ல மூர்த்தி வந்து கீழே குச்சிருவோம் அப்படின்னு சொல்ல வச்சாங்களா சார். இதெல்லாம் என்ன சார் நியாயம்? இன்னைக்கு வந்து நான் வந்து Thirumavalavan விமர்சனம் பண்ணி பேசிட்டேன்னு பல பேர் வந்து குப்பிக்கலாம். ஏன்னா வந்து என்னன்னா நம்ம சொந்த சமூகம் தானே, நம்ம அண்ணன் தம்பி தானே இருந்தாரு. என்னன்னா ஏதோ அரசு ரீதியா வந்து ஏதோ வந்து உங்க குறைகளை சொல்றாரு, நம்ம திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதை எடுத்துக்கலாம். போய் இது வந்து பறையனே பறையன் வந்தா செருப்பால் அடினா மற்ற சாதிக்காரங்களா என்னென்ன நினைப்பாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்டாங்க சார்? இல்லையே, நிறைய பேர் கை தட்டினாங்க. அந்த அப்படித்தானே வந்து எங்க சமூக நபர்களை நீங்கள் வந்து மொக்கையா மாத்தி வச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு என்ன இது மீதான அக்கறை என்ன இருக்கு சொல்லுங்க? மேல விவகாரத்துல வந்து முருகேசன் மனைவி உட்பட அந்த படுகொலையில் வந்து மரணம் அடைந்த நபர்கள் மனைவிமாருக்கு சாலை பணியாளர் வேலை கொடுத்த ஒரு சமூகத்துல ஒருத்தர் செத்தாருன்னா அவருக்கு வந்து அவரோட மனைவிக்கு எம்பி ஆக்கி இணையமைச்சர் ஆக்குற கருணாநிதி அவர்கள் சாலை பணியாளர் வேலை கொடுத்து ரோட்ல செத்த முண்டாட்டி ரோட்லயே நில்லுங்க அப்படின்னு நிக்க வச்சாரு. இதெல்லாம் நீ கேட்டிருக்கணும்ல. சொந்தம் பண்றாரு. அதால சார் இவருக்கு வந்து மக்களை பற்றியான அக்கறைலாம் இல்லை சார். இவர் வந்து தொடர்ந்து திராவிடத்தோடும் திமுகவோடும் இருந்து ஏதோ ஒன்று ரெண்டு எம்பி எம்பி ஆகி அது அதை கூட அவரு மற்ற எம்பிக்கள் வந்து எப்படி போனாலும் பரவாயில்ல, விசிகாவிலிருந்து ஜெயிச்சாலும் திமுக ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து ஒரு எம்பியோ எம்எல்ஏவோ நான் இருக்கணும் அப்படிங்கிறதுல அவர் உறுதியா இருக்காரு. அப்படி இல்லைன்னா ஆரம்பம் முதலே இதை வந்து திருமா அவர்கள் கேட்டிருந்தால் இதுல வந்து ஒரு நல்ல விசாரணை போயிருக்கும், உண்மை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பார்கள். எனக்கு என்ன வருத்தம்னா, நீங்க உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேணாம் சார். பாதிக்கப்பட்டவனே வந்து குற்றவாளின்னு சொல்லி ஒட்டுமொத்த சமூகம் இவங்க வந்து இன்னொருத்தனை பழி வாங்குவதற்கு இவன் பீத்தனையே குடிச்சா கூட பரவாயில்ல அப்படின்ற ஒரு கேடு கெட்ட ஜென்மங்கள் இவங்க அப்படின்னு இன்னைக்கு வந்து எல்லாரும் வெளியில எங்களை பேசுறாங்க. ஒட்டு மொத்தமா அந்த மூணு பேர் யாரும் இப்ப பேசல சார், இல்ல அந்த ஊர்க்காரங்க யாரும் பேசல. இந்த சமூகமே இப்படித்தான். இவனுக்கு வந்துங்க எதிராளிக்கு ஒரு கண்ணு போகணும்னா இவன் ரெண்டு கண்ணு போனா கூட பரவாயில்ல அப்படின்னு ஈனபுத்தி கொண்டவர்கள் அப்படின்னு இன்னைக்கு பல பேர் வந்து எங்களை விமர்சனம் பண்றாங்கல்ல. இந்த விசாரணையை ஒழுங்காக முதல்ல இருந்து போறதுக்கு Thirumavalavan உதவி பண்ணி அரசாங்கத்தை நெருக்கடி பண்ணி எங்க கொஞ்சம் சரியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இது வந்து இன்னைக்கு ஒரு நல்ல கட்டத்துக்கு வந்துருங்க சார். சார் நீங்க பாருங்க, ஆரம்பத்துல அந்த மூணு எஃப்ஐஆர் போட்டாங்க சார். ஒன்னு வந்து மலம் கலந்த விஷயம், இன்னொன்னு கோயில், இன்னொன்னு ரெட்டை கிளாஸ் சார். அப்போ இதெல்லாம் நடந்த பிறகு இந்த கோயில் நுழைவு ரெட்டை கிளாஸ் ஒரு ரெண்டு பேரை கைது பண்ணி ரிமாண்ட் பண்றாங்க சார். அப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டத்துறை அமைச்சரும் அந்த மெய்யநாத அமைச்சரும் அந்த ஊருக்குள்ள போய் ஒரு சமத்துவ பொங்கல் வைக்கிறாங்க. அந்த சமத்துவ பொங்கல்ல வந்து ஊர்காரங்க யாருக்கும் அந்த பொங்கல் வாங்கி சாப்பிடல, வெறும் என் அங்க ஜனங்க தான் வந்து சாப்பிட்டாங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிற போது இந்த ஊர்ல வந்து கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்கா அப்படின்னு கேட்கிற போது ஒரு சட்டத்துறை அமைச்சர் இந்த ஊர்ல கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இல்லை, சாதிய பாகுபாடு இல்லைன்னு பேட்டி கொடுக்குறாரு சார். அப்போ ஒரு அமைச்சர் பேட்டி கொடுக்குற போது, அதுவும் சட்டத்துறை அமைச்சர் பேட்டி கொடுக்குற போது அந்த காவல் நிலையம், அந்த வெள்ளாளர் காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் எப்படி கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்குன்னு சாட்சிட்ட வந்து பண்ணுவாரு சொல்லுங்க. அப்ப நீங்க கேட்டுருக்கோம்ல, என்ன ரஞ்சித் ஐயா, என்னங்க தலைவரை, நானும் திமுக தானே தலைவரை, நான் வந்து தனியாக ஒரு விசிகான் இயக்கம் வச்சிருந்தாலும் நான் என்றைக்குமே திமுக காரன் தானே, நீங்க இந்த மாதிரி அந்த ஊர்ல போய் சாதி டிஸ்கிரிமினேஷன் இல்லைன்றீங்களே, எங்க ஆள்லாம் வந்து என்னை கேட்கறாங்களே, நான் என்ன முகத்தை வச்சு நான் அந்த ஊருக்கு போய் போவாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா அரசாங்கத்திற்கு ஒரு அச்சம் வந்திருக்கும். இல்ல இல்ல இவங்க நம்ம கூட இருந்தாலும் அவங்க சமூகத்துக்காக இவங்க நிற்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும். நீங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதோ தும்ப விட்டு வாழை பிடிச்சிருக்காரியா, இப்போ வந்து இப்பவும் நீங்கள் நாடகமானீர்கள் நான் அறுதிட்டு சொல்ல முடியும்.
இல்ல, இதுல மதம் மாற்றுறதுன்றது சரியா சார் இப்போ?
நீங்க
ஏன்னா அதை அதை குறிப்பிட்டு தான் பேசியிருக்காரு. அம்பேத்கர் அவர்களே பாத்தீங்கன்னா சனாதனத்தை எதிர்த்தவர், அதனாலே அவர் மதம் மாற்றத்துக்கெல்லாம் துணிஞ்சார் அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் வந்துட்டு இந்த தீர்வு கிடைக்கலாம், மதம் மாற்றிதான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறார் அப்படின்னு சொல்லி பேசுறது சரியா சார்?
சார் இதெல்லாம் இவங்கெல்லாம் மதம் மாற்றம்லாம் பண்ண மாட்டாங்க சார். நீங்க சொல்லுங்க, இந்து தான் சனாதனம்ன்றாரு, அப்போ எங்க கட்சியில் எண்பது சதவீதம் இந்துக்கள்ன்றாரு. அதனால இவங்க இதெல்லாம் ஒரு சும்மா ஒரு மேடையில் பேசுறது சார். நாங்க மதம் மாறிட்டோம், மாற சரி மாறு, நீ சொல்லிட்டல முதல்ல நீ மாறு, நீ மாறு, அந்த ஊர் மாறு இருக்கட்டும். விடுதலை சிறுத்தைகள் இருந்து ஒரு லட்சம் பேர் நாங்கள் இதுல இருந்து இதுக்கு போறோம், எதுக்கோ ஒண்ணு போறோம் அப்படின்னு அறிவிச்சு ஒரு ஒரு நிகழ்ச்சி நீங்க சட்டப்பூர்வமா மாத்துங்க பார்ப்போம். சட்டப்பூர்வமா உங்க சர்டிபிகேட்ல ரிலீஜியன் என்ற இடத்துல இருக்கிற பழைய வந்து பண்ணிட்டு புதுசா ஒண்ணு வாங்குவீங்களா நீங்க? இதெல்லாம் சும்மா சார் மேடை பேசி ஒருத்தர் சார். நீங்க தமிழ்நாட்டுல வந்துங்க இந்த மதம் மாறுறது அப்படின்றதுல இந்த அது வந்து பௌத்தம் மாறுறது அப்படிலாம் வந்து இதெல்லாம் ஒரு ஃபேஷனபிள் வேர் சார். இவங்க வந்து அரசாங்கத்துல வந்து பல பேர் வந்துங்க ரிட்டையர் வரைக்கும் வேலை செஞ்சிருப்பாங்க. ரிட்டையர் ஆன பிறகு வீட்டுல இருக்க முடியாதுங்க. வீட்டுல இருக்கிறதே அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு ஒண்ணு இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. உடனே என்ன பண்ணுவாங்க, நாங்கெல்லாம் பிறவி பௌத்தர்கள், நாங்கள் வந்து மதம் மாற போறோம் அப்படி இப்படின்னு கோஷ்டி அலையுங்க சார். அதான் சார் நிறைய போய் சொல்லுவான் எல்லா, அதாவது அந்த புத்தர் சொன்ன அஞ்சையும் நீங்க எட்டை ஃபாலோ பண்ண முடியாதுன்னு வச்சுங்க, அந்த எளிமையா இருக்கிற அஞ்சை கூட ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நல்லா சரக்கு போடுவாங்க, நல்லா கறியை திம்பாங்க, கண்ணில் வாய வைப்பாங்க. கேட்டா நாங்க தோழர், நாங்க பிறவி பௌத்த தோழர். இப்போ பௌத்தம்ங்கிறது ஒரு ஃபேஷனபிள் வேணா மாறி போச்சு. அதனால இவர் வந்து நாங்க வந்து இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நீங்க நாங்க பௌத்த மதம் மாறுறோம்னா அதுக்கு பல ஃபண்டு வருங்க, நாங்க இஸ்லாமுக்கு மாறுறோம்னா அதுக்கும் பல ஃபண்டு இருக்குங்க, ஒரு கிறிஸ்தவரா நான் கிறிஸ்துவன் அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஃபண்டு இருக்குங்க. எல்லாமே இங்க முடிவு பண்ணது பணம் தாங்க. அதால அவர் சும்மா சொல்லியிருப்பாங்க ஏதாவது வரும்னு, அதையா நம்ம சீரியஸா எடுத்துப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்க அண்ணன் பத்து இருபது தடவை மதம் மாறி இருப்பாரு
இல்ல, இந்த வேங்கை விஷயத்துல முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த போல கருத்துக்களை வெளியில கொண்டு வர்றாரா சார்? மக்கள் வந்துட்டு அதே அந்த கவனத்துல இருந்து திசை திருப்ப.
சார். இது எல்லாமே நடிப்புன்றத சார், நடிப்பு இது திசை திருப்புகிறார் சார். அதுக்கு தான் நான் உதாரணம் சொன்னேன். இப்போ பட்டா கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அவன் வந்து சார் ஊரே பா நீ என்னப்பா எங்களை இப்படி அசிங்கப்படுத்தீங்கப்பா, இதை விட நீங்க எங்களை விசாரிச்சு கொண்டு இருக்கலாம் அப்படின்னு ஊரே பேசுகிற நிலையில பட்டா என்ன கேட்கறாங்கப்பா? ஆ இது அந்த மக்களை கொச்சைப்படுத்துகிறவங்க இல்லை. இது ஏ பட்டா கொடுக்கணும்னு எப்பயோ கொடுத்துருக்கலாம் இல்ல. இந்த பிரச்சனை அதுவும் ஷார்ட் ஷீட் போட்டு அந்த மக்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அந்த தம்பியோட பாட்டி செத்துட்டாங்க சார். ஒரு இறப்பு வீட்டுக்கு கூட நீங்க ஆளை வந்து உள்ள அனுப்ப முடியாம, இப்போ அந்த பொண்ணு வந்து அந்த உடல் உச்சநீதிமன்றம் வந்து காத்துக்கிறது பார்த்தோம்னா நீதிக்காக இது எந்த ஊர்லயாவது நடக்குமா சார்? ஏன் உள்ள அனுமதிச்சு என்ன? சரி, மீடியாக்களை உள்ள அனுமதிச்சு அந்த ஊர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு ஜனநாயக கடமை தானே சார் இது. ஒருத்தரோட பேச்சு உரிமைங்கிறது அது அது உன்னதமான சார். அதை எப்படி நீங்க நசுக்கலாம்? அப்படி என்ன பண்ணிட்டா இல்ல நீங்க மறைக்கிற அளவுக்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்க. இவர் என்ன சொல்றாரு, புரிய விட மாட்டாங்க, அதுக்காக நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். நீ எது எதுக்கு நான் முதல்வர் போய் சந்திக்கிறேன், அவனை பிடிங்க இவனை பிடிங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, இவன் ஏற்று பேசுனா அடுத்து பேசுனா அங்கே பண்றான் இதை பண்றான் அப்படின்னு சொந்த சாதிக்காரனையும் காட்டி கொடுக்குறேன், தமிழர்களையும் காட்டி கொடுக்கறதுக்குலாம் சிஎம் கிட்ட போறோம்ல. ஏங்க என்னங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சு, எங்க ஜனங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னங்க உங்க போலீஸ் இந்த மாதிரி பண்ணிருக்குது, இது எப்படிங்க சரியாக அப்படின்னு போய் கேளு பார்ப்போம். எதுக்கு நீ ஆர்ப்பாட்டம் பண்ற? ஆர்ப்பாட்டத்தை நான் பண்ணுவேன் சார், நாங்க பண்ணலாம், நீங்க ஏன் பண்றீங்க? இப்போ அந்த பொண்ணு வந்து அந்த உடல் உச்சநீதிமன்றம் வந்து காத்துக்கிறது பார்த்தோம்னா நீதிக்காக இது எந்த ஊர்லயாவது நடக்குமா சார்? ஏன் உள்ள அனுமதிச்சு என்ன? சரி, மீடியாக்களை உள்ள அனுமதிச்சு அந்த ஊர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு ஜனநாயக கடமை தானே சார் இது. ஒருத்தரோட பேச்சு உரிமைங்கிறது அது அது உன்னதமான சார். அதை எப்படி நீங்க நசுக்கலாம்? அப்படி என்ன பண்ணிட்டா இல்ல நீங்க மறைக்கிற அளவுக்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்க. இவர் என்ன சொல்றாரு, புரிய விட மாட்டாங்க, அதுக்காக நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். நீ எது எதுக்கு நான் முதல்வர் போய் சந்திக்கிறேன், அவனை பிடிங்க இவனை பிடிங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, இவன் ஏற்று பேசுனா அடுத்து பேசுனா அங்கே பண்றான் இதை பண்றான் அப்படின்னு சொந்த சாதிக்காரனையும் காட்டி கொடுக்குறேன், தமிழர்களையும் காட்டி கொடுக்கறதுக்குலாம் சிஎம் கிட்ட போறோம்ல. ஏங்க என்னங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சு, எங்க ஜனங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னங்க உங்க போலீஸ் இந்த மாதிரி பண்ணிருக்குது, இது எப்படிங்க சரியாக அப்படின்னு போய் கேளு பார்ப்போம். எதுக்கு நீ ஆர்ப்பாட்டம் பண்ற? ஆர்ப்பாட்டத்தை நான் பண்ணுவேன் சார், நாங்க பண்ணலாம், நீங்க ஏன் பண்றீங்க? நீங்க தான் நீங்க சொல்ற பெருமையா சொல்றீங்களா? எப்போ வேணாலும் எங்க அண்ணன் போன் எடுத்தாருன்னா நேரடியாக சிஎம் கிட்ட போன்லயே பேசிடுவாரு. ஒரு தடவை பேசுறேன், எது எதுக்கோ பேசுறேன்னு சொல்றீங்களா, ஒரு தடவை இந்த பறையர் சமூக மக்களுக்காக பேசுங்களேன். அதால இவரோட வார்த்தைங்கிறது இது முழுக்க திட்டமிட்டு நடத்தப்பட்டுள்ள நாடகம் சார். இந்த vengaivayal விவகாரம் வந்து ரெண்டு பேருக்கு ஒரு பெரும் இடியாக இருக்கு சார். ஒன்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு, இன்னொன்று Thirumavalavan சார். இது கண்டுபிடிக்க முடியாத குற்றம் இல்லை, அரசு வேறுனே கண்டுபிடிச்சிட்டு சொல்லாம இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்லுது. கூடியே இருக்காரு Thirumavalavan, இதை போய் சொல்லக்கூடாதப்பா, என்னப்பா இது அப்படின்னா அவருக்கும் ஒரு நெருக்கடி இருக்கு சார். இப்போ அதால அரசு குற்றவாளின்னு அறிவிச்சிச்சு. இப்ப நான் ஆமா ஆமா எங்க குற்றவாளின்னு சொன்னோம்னா நீ அரசோட சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போடுறீங்களா அப்படின்னு வெளியே வந்துருந்ததுக்காக இல்லை இல்லை கொஞ்சம் பாருங்க சிபிஐ சார் வேணுங்க, ஆனாலும் எனக்கு சிபிஐ மேல நம்பிக்கைங்க அப்படின்னு இதெல்லாம் திட்டமிட்டு போடப்பட்ட நாடகம் சார். அந்த நாடகத்துல வர்றது தான் இது ஒரு டைலாக் தான். நாங்கள் நீங்க இதை பண்ணலாம் மதம் மாறிடுவோம் அப்படிங்கிறது.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.